Vidya, not audible. Vidya, you are not audible.
So நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து important any information in science or maths பார்ப்போம் இல்லையா? ஸோ நம்ம லாஸ்ட் 2 கிளாஸா என்ன பார்த்தோம்? டேபிள்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? என்னென்ன டேபிள்ஸ் பார்த்துருக்கோம்? 9th table பார்த்தோம், 8th table பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு எந்த டேபிள் பார்க்க போறோம்னா ஏழாம் வாய்ப்பாடு, 7th table. So 9th டேபிளுக்கு ஒரு ட்ரிக்கு சொல்லி கொடுத்தேன், 8th டேபிளுக்கு ஒரு ட்ரிக் சொல்லி கொடுத்தேன். இப்போ இன்னைக்கு 7th டேபிளுக்கு சொல்லித்தரேன். அடுத்த கிளாஸ்ல 6 டேபிள்ஸ்க்கும் பார்க்கலாம். ஸோ அப்போ நம்ம வந்து மோஸ்ட்லி 1 to 5 எல்லாருக்கும் நமக்கு ஈஸியா தெரியும். 6 to 9 easy tricks பார்த்துருவோம். 10th table உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் ஈஸியா, ஏன்னா 10 10 ஆட் பண்ணிப்பீங்க. அப்புறம் 11th டேபிள்ல இருந்து திருப்பியும் அகெயின் வந்து ஈஸி ட்ரிக்ஸ். ஏன்னா நமக்கு அடுத்தடுத்த கிளாஸ்க்கு உங்களுக்கு இந்த ட்ரிக்ஸ் ஃபார் ஈச் டேபிள்ஸ் தெரிஞ்சதுன்னா தான் நம்மளால அடுத்தடுத்த கிளாஸ்க்கு வந்து ப்ரமோட் ஆகும்போது ஈஸியா இருக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய வகுப்புகள்ல டேபிள் மஸ்ட். டேபிள்ஸ் தெரிஞ்சிருக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம் நம்மளால மேக்ஸ் வந்து போடுறது. 7th table நான் உங்களுக்கு 2 மெத்தட் சொல்லித்தரேன். ஓகேவா? 0 3 6 3 6 2 5 4 0 3 6 2 5 4. இல்ல நீங்க 4 5 6 2 3 0 கீழ இருந்து பாருங்க. 4 5 6 2 3 0. இங்க வந்து 2 3க்கு அடுத்தது 4 வரும். 0 1 2. ஸோ 0 1 2. 2ல இங்க முடியுதா? Again starts with 2 3 4. 4ல இங்க முடியுதா? Again starts with 4 5 6. Okay, so அடுத்த நம்பர் 7 8 9 4 5 6 1 2 3. இதை எப்படி நீங்க ரிவர்ஸ்ல எழுதிக்கலாம்? 1 2 3 4 5 6 7 8 9. இன்னும் ஒரு தடவை ரெண்டு கலர்ல சொல்லித்தரேன், அப்ப உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். ஃபர்ஸ்ட் வந்து எப்படி பண்ணணும்னா 6 5 4 4 3 2 2 1 0 1 2 3 4 5 6 7 8 9. செவன்த் டேபிள் முடிஞ்சுது. எப்படின்னு ஒரு தடவை சொல்லிடுறேன். 4 5 6 4 3 2 2 1 0. இப்போ 1 2 3 4 5 6 7 8 9, sorry 9 8 7. Okay, இப்போ 7 1 7, 7 2 14, 7 3 21, 7 4 28, 7 5 35, 7 6 42, 7 7 49, 7 8 56, 7 9 63, 7 10 70. நீங்க ஃபர்ஸ்ட் பாக்ஸுக்கு வெளியில 1 2 3 4 5 6 7 8 9 போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாக்ஸுக்குள்ள இதை ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணிடுங்க. 4 5 6 4 3 2 2 1 0. அதுக்கப்புறம் இங்கிருந்து 1 2 3 4 5 6 7 8 9. ஓகே, இது ஒரு மெத்தட். இன்னொரு method 1 are 7 2 are 7 3 are 7 4 are 7 5 are 7 6 are 7 7 are 7 8 are 7 9 7 10. ஓகேவா? இது இன்னொரு மெத்தட். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, 0 1 2 2 4 4 5 6 7. 0 1 2 2 3 4 4 5 6 7. Okay, so இங்க 7 கீழ இருந்து எழுதிட்டு போயிடுவோம். 0 3 6 9 12 15 18 21 24 27. ஸோ 0ல இருந்து 3 3 3 3 ஆட் பண்ணிட்டு மேலே எடுத்துட்டு போயிருக்கீங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு மெத்தட்ல நீங்க 7 டேபிள் எது ஈஸியோ, எனக்கு தெரிஞ்சு இந்த பாக்ஸ் மெத்தட் வந்து ஈஸி. ஓகேவா? பாக்ஸ் மெத்தட் ஈஸியா இருக்கும். செகண்ட் மெத்தடும் உங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும். பட் அதை நீங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களோ அதை பொறுத்து. ஓகே, 7 14 21 28 35 42 49 56 63 70. ஓகேவா? சரி. ஸோ இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாமா? சரி, இன்னைக்கு நமக்கு உங்களுக்கு லெசன் வகுத்தல், Division அண்ட் Multiplication. அதை நான் உங்களுக்கு சிமுலேஷன்லயே சொல்லித்தரேன். உங்க பாடத்துல இருக்கக்கூடியது சிமுலேஷன்ல அப்படியே கவர் ஆகும். ஸோ அப்ப என்ன பண்றோம்னா நம்ம அங்கேயே பாக்குறோம். Multiplication பெருக்கல், Division வகுத்தல், இது ரெண்டும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதோட இந்த பாடமானது கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அடுத்த லெசன் நெக்ஸ்ட் கிளாஸ்ல போவோம். இன்னைக்கு இதனுடைய MCQ last 10 minutes இருக்கு. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இந்த பாடத்துல நம்ம என்னெல்லாம் பார்த்திருக்கோம் இது வரைக்கும்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து place value and face value, இடமதிப்புகள் மற்றும் முகமதிப்புகள். அதையும் ஒரு தடவை ரீகேப் பண்ணிடலாம். ஏன்னா இது ஒரு குட்டி டாபிக் தான். இதோட நமக்கு இன்னைக்கு லெசன் முடிஞ்சிடும். ஸோ அப்போ நம்ம பார்த்ததை ஒரு தடவை ரீகேப் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இன்னைக்கு MCQ attend பண்றதுக்கு இருக்கும். Place value and face value பார்த்தோம் இல்லையா? இடமதிப்பு மற்றும் முகமதிப்பு. இடமதிப்புனா என்ன அப்படின்னா 1, 10, 100, 1000, ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ். அது 1, 10, 100, 1000, 10,000. ஃபேஸ் வேல்யூனா 1287 அப்படின்னா 8இன் மதிப்பு என்னன்னா அதனுடைய முகமதிப்பு என்ன அப்படின்னா 8 தான். அந்த நம்பர் இருக்கக்கூடிய இடத்தில் அதனுடைய மதிப்பு என்ன, அவ்வளவுதான் முகமதிப்பு.
அடுத்தது வந்து என்ன பார்த்தோம்? காற்புள்ளிகள், கமாஸ் அண்ட் பீரியட்ஸ் பார்த்தோம் இல்லையா? கமாஸ் அண்ட் பீரியட்ஸ் வந்து பார்த்தீங்க. அது எதற்காகனா இப்போ வந்து 10,781னா ஃபர்ஸ்ட் 3 டிஜிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு கமா, அப்புறம் 2 டிஜிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு கமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது 1,10,000ன்னு மாத்திருக்கேன். அப்புறம் அதுக்கு அதை மாதிரி நம்ம கமாஸ் அண்ட் பீரியட்ஸ் பார்த்தோம். So place value, face value, commas and periods. அடுத்தது என்ன பார்த்தோம்? ஏறு வரிசை, இறங்கு வரிசை, நம்பர் கம்பேரிசன், எண்களை ஒப்பிடுதல், greater than, lesser than, equal to அப்படிங்கிற சிம்பிள்ஸ், இந்த சிம்பிள்ஸை யூஸ் பண்ணி நம்பர் கம்பேரிசன், எண்களை ஒப்பிடுதல், சிறிய எண் பெரிய எண் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் எண்களை ஒப்பிடுதல் அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை, அசெண்டிங் ஆர்டர், டிசெண்டிங் ஆர்டர், சிறிதிலிருந்து பெரிதாக எழுதுவது ஏறு வரிசை, பெரிதிலிருந்து சிறிதாக எழுதுவது இறங்கு வரிசை, அசெண்டிங் அண்ட் டிசெண்டிங் ஆர்டர். அதுக்கப்புறமா இதெல்லாமே இந்த லெசன்ல நம்ம கவர் பண்ணியிருக்கோம். Place value, face value, commas and periods, number comparison, ascending order, descending order, 6 topic. Okay, revise பண்ணியிருக்கோமா? ஏழாவதா Numbers and its Operations, கூட்டல், கழித்தல், பெருக்கல், addition, subtraction, multiplication, division, 4 topics. அதுல அடிஷன், சப்ராக்ஷன், Multiplication 3 டாபிக்கும் நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸ். இன்னைக்கு வகுத்தல் பார்க்க போறோம். ஸோ இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஈஸி. ஆல்ரெடி நம்ம 4th ஸ்டாண்டர்ட்லயே வகுத்தல் எல்லாம் நல்லா படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு சிமுலேஷன்லயே இந்த டாபிக் ஃபுல்லா கவர் பண்ண போறேன். ஓகே, இது முடிச்சிட்டோம். இந்த வகுத்தல் மட்டும் பார்த்தாச்சுன்னா இந்த லெசன் ஓவர். நம்ம வந்து லாஸ்டா வந்து கியூ பார்த்துட்டோம்னா numbers lesson is completed. Okay, சரி, சிமுலேஷன் பார்க்க ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து பெருக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எந்த ஒரு எண்ணாக இருந்தாலும் நம்ம ஸ்பிளிட் பண்ணி பெருக்கினோம் அப்படின்னா, ஸ்பிளிட் பண்ணி பெருக்கினோம்னா என்ன ஆகும்? ஈஸியா இருக்கும். அதை தான் இப்ப பார்க்க போறோம். 46 இன்டூ 44 இல்லையா, 46 இன்டூ 44 அப்படின்னு. ஸோ 46 இன்டூ 44 அதை வந்து 40 + 6, 40 + 4 அப்படின்னு பிரிச்சுட்டோம். ஸோ 4 இன்டூ 6 24 இல்லையா? நான் வெறும் 4 into 6 24. பக்கத்துல இங்க என்ன இருக்கு? சைஃபர். அதை இங்க போட்டுக்கோங்க. 4 into 4 16. பக்கத்துல இங்க ஒரு சைஃபர், இங்க ஒரு சைஃபர், ரெண்டு சைஃபர் போட்டுக்கோங்க. அடுத்தது 4 into 4 again 16, அங்க ஒரு சைஃபர் இருக்கு, போட்டுக்கோங்க. 4 into 6 24. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும். 1600, 240, 160, 24. இதை எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன வருது? 2024. ஸோ இப்போ இங்கேருந்து நமக்கு என்ன தெரியணும்? கரெக்டா டேபிள்ஸ் தெரியணும். கரெக்டா டேபிள்ஸ் தெரிஞ்சாதான் நம்மளால இந்த நம்பர்ஸை நீங்க 46 into 44 நான் போர்டில் எழுதுறேன் பாருங்க. 46 into 44 நீங்க எப்படி மல்டிப்ளை பண்ணிருப்பீங்கன்னா 4 6 24, மீதி 2, 4 4 16 2 18, 4 6 24, மீதி 2, 4 4 16 2 18, 4 8 4 12க்கு 2, மீதி 1, 8 2 10, 0 1, 2024. இந்த மெத்தட்ல நீங்க மல்டிப்ளை பண்ணிருப்பீங்க இல்லையா? ஸோ இப்படி ஸ்பிளிட் பண்ணி மல்டிப்ளை பண்ணா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். ஏன்னா நீங்க பெரிய பெரிய நம்பர்ஸை விட இந்த குட்டி இது வந்து இந்த பக்கத்துல சைஃபர் ஆட் பண்றது இன்னொரு ப்ராப்ளம் இதுலயே பண்ணலாம் பாருங்க. 47 into 23, 40 கூட்டல் 7 20 கூட்டல் 3ன்னு பிரிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு இந்த ஜீரோஸ் இருக்கிறத மல்டிப்ளை பண்றது ஈஸி. 4 into 2 8, பக்கத்துல அங்க ஒரு சைஃபர் இங்க ஒரு சைஃபர், 800. 2 into 7 14, பக்கத்துல ஒரு சைஃபர். 3 into 4 12, பக்கத்துல ஒரு சைஃபர் இருக்கு. 3 into 7 21. So இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க, 1081. இப்போ உங்களுக்கு வந்து சின்ன சின்ன நம்பர்ஸா எல்லாமே ஜீரோஸ்ல இருக்கும்போது ஆட் பண்றதும் ஈஸி, Multiplication பண்றதும் ஈஸி. இப்போ வந்து Multiplication எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதா? ஓகே, இன்னொரு மெத்தட். இப்போ 80 into 2, 80 into 2, 4 2 8, 8 4 32. So 4 2 8 is equal to multiply 4 by 4 into 2, 320 is multiply 4 into 18, 80. So 328. அதாவது இங்க எப்படி மல்டிப்ளை பண்ணீங்க? 4 into 2 8ங்கிறத வாக்கியத்துல எழுதியிருக்காங்க. 4 into 80 320 அப்படிங்கிறதையும் எழுதியிருக்காங்க. 320 கூட்டல் 8 328. இன்னொரு நம்பர் பாருங்க, 714ங்கிறத ஒன்ஸ் டென்ஸ் ஹண்ட்ரட்ஸ் அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணிட்டாங்க.
எதுல ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க? பிளேஸ் வேல்யூ வச்சு ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. 9ஆல மல்டிப்ளை பண்றாங்க. 9 4 36, 9 10 90, 9 7 63. பக்கத்துல 2 சைஃபர் வந்துடும். இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணா 6426. இப்ப புரிஞ்சுதா? 9978 இன்டூ 3, 3 8 24, 3 7 21, 3 9 27, 3 9 27. இங்க 3 சைஃபர் இருந்தது, இங்க 2 சைஃபர் இருந்தது, இங்க 1 சைஃபர் இருந்தது, இங்க சைஃபரே கிடையாது. 1, 10, 100, 1000. ஸோ இடமதிப்புகளை பொறுத்து பெருக்கும் பொழுது அதனுடைய மதிப்புகளும் அதை எவ்வளோ சைஃபர்ஸ் அந்த இடமதிப்புக்கு வருதோ அதை நீங்க ஆட் பண்ணிட்டா போதும். ஸோ 3 9s are 27, பக்கத்துல இது வந்து 1, 10, 100, 1000வது இடத்தில் உள்ளது. அப்ப 1000த்திற்கு 3 சைஃபர் ஆட் பண்ணிருக்கீங்க. ஓகேவா? ஸோ Multiplicationல இது 27 இன்டூ 6, 7 6 42, 6 2 12 டோட்டல். ஓகேவா? So is it clear? Yes. அடுத்தது Division. Division வந்து 2 டைப் இருக்கு. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஸோ இப்போ 3295 6ஆல வகுக்கிறாங்க இல்லையா? ஸோ 6 வந்து 3 விட பெரிய நம்பர். அப்போ இதுக்கு அடுத்தது எது? 32 தான் எடுத்துக்கணும். நம்ம 32 எடுத்துக்கும் போது 6ஆல வகுக்கும் போது 6 4 24, 6 5 30, 6 இன்டூ 5 30. அப்போ 32ல 30 கழிச்சோம்னா பேலன்ஸ் 2 இல்லையா? So remainder 2.
அடுத்த டிஜிட் இறக்குறோம் 9. ஒவ்வொரு டிஜிட்ஸா தான் இறக்க முடியும். இப்ப இது 6ஐ விட 3 வந்து சின்ன நம்பருங்கிறதுனால நம்ம 32 எடுத்தோம். ஸோ இப்போ அடுத்தது 9ஐ இறக்கும் போது 29 அப்படிங்கிறது 6ஐ விட பெரிய நம்பர். அப்போ 6 4 24. ஸோ 29ல 24 கழிச்சா 5. திருப்பி அகைன் லாஸ்ட் 5 இறக்குறீங்க. ஸோ லாஸ்ட் 5 இறக்கும் போது 55. 55ங்கும் போது 6 9 54. ஸோ 55ல 54 கழிச்சிங்கன்னா பேலன்ஸ் 1. அப்ப இங்க 3295ஐ 6ஆல் வகுத்தால் ஈவு கோஷன்ட் 549, மீதி ரிமைண்டர் 1. புரிஞ்சுதா? இன்னொரு சம் ட்ரை பண்ணலாம். 4838ஐ 6ஆல் வகுக்கும் போது 48 தான் எடுக்கணும். ஸோ 4 வந்து 6ஐ விட சிறிய எண். 8 6 48, அப்ப 0 ஆயிடும். அடுத்த டிஜிட் இறக்கும் போது 3 தனியா இறக்கினா பண்ண முடியாது, 8ஐயும் சேர்த்து இறக்க வேண்டும். கரெக்டா? 0. அப்போ 3 வந்து அப்படியே இறக்கணும். 8 சேர்த்து இறக்குனாதான் உங்களால 6ஆல டிவைட் பண்ண முடியும். 6 6 36, ரிமைண்டர் 2. ஸோ இந்த இடத்துல ஏன் மேம் வந்து 0 போட்டு நீங்க இதை காமிச்சிருக்கீங்க? Because இந்த இடத்துல வந்து 6ஐ விட 3 சிறியது அப்படிங்கும்போது இங்க மேல வந்து நீங்க அடுத்த நம்பரை இறக்கணும் அப்படின்னா 0 போடணும். 0 போட்டு தான் நெக்ஸ்ட் நம்பரை நீங்க இறக்க முடியும். சப்போஸ் நான் இப்ப இங்க 0வே போடல அப்படின்னா 86 இன்டூ 6 பெருக்கி பாருங்க, 4830. அதாவது உங்களுக்கு கிடைத்த ஈவையும் வகுப்படக்கூடிய எண்ணையும் வகுக்கக்கூடிய எண்ணையும் பெருக்கினால் உங்களுடைய வகுப்படக்கூடிய எண் கிடைத்தால் அது ஆன்சர் கரெக்ட். அதாவது இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி பாருங்க, இந்த நம்பர் வராது. 86 இன்டூ 6 போட்டீங்கன்னா 4838 ஆனது வராது. ஸோ அதனால இதை வந்து இங்க நீங்க இது வகுப்படாது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா, இதை விட சிறிய நம்பர்னா அங்க மேல 0 போட்டுட்டு தான் பக்கத்துல இருக்கிற நம்பரை இறக்கணும். ஓகேவா? சரி, இப்ப நம்ம வந்து MCQ part போயிடலாமா? இன்னைக்கான MCQக்கு போயிடலாமா? சரி, ஓகே. ஸோ இதுல வந்து கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், place value, ascending order, descending order எல்லாமே இருக்கு. எல்லா சம்ஸ்லயும் ஒரு ஒரு மாடல், ரெண்டு ரெண்டு மாடல் இருக்கு. ஸோ இந்த ஃபுல் லெசன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இங்க எல்லாமே சில சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும், சிலது டைரக்டா நீங்க போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்சர் சொல்லுங்க. What is 12 plus 8 addition? 12ஐயும் 8ஐயும் கூட்டினால் என்ன மதிப்பு? Option A 18, option B 20, option C 22, option D 24, 24.
அடுத்தது சப்ராக்ஷன், கழித்தல். What is 25 minus 11? Option A 12, option B 14, option C 16, option D 18. 25இல் 11ஐ கழித்தால் என்ன மதிப்பு கிடைக்கும்? அடுத்தது Multiplication, பெருக்கல். What is 6 into 9? Option A 48, option B 54, option C 60, option D 66. அடுத்தது வகுத்தல், Division. What is 48 divides 6? Option A 6, option B 8, option C 10, option D 12. Next question. In the number 956, what is the place value of the digit 5? 956 என்ற இடத்தில் 5 என்ற இலக்கத்தின் இடமதிப்பு என்ன? ஒன்ஸா, டென்ஸா, ஹண்ட்ரட்ஸா, தௌசண்ட்ஸா?
What is the place value of the digit 2 in the number 12,345? 12,345 என்ற எண்ணில் 2 என்ற இலக்கத்தின் இடமதிப்பு என்ன? 1, 10, 100, 1000, 10,000. ஏதோ ஆப்ஷன் போடுங்க. அடுத்த கேள்வி. Arrange the numbers 3, 1, 2, 4 in ascending order. 3, 1, 2, 4 ஆகிய எண்களை ஏறு வரிசையில் ஒழுங்குபடுத்தவும். 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஏறு வரிசையில எழுதினா எந்த ஆப்ஷன் கரெக்ட்னு பாருங்க. Arrange the numbers 9, 6, 8, 5 in descending order. 9, 6, 8, 5 ஆகிய எண்களை இறங்கு வரிசையில் ஒழுங்குபடுத்துக. Which statement is true? இதில் எந்த கூற்று உண்மை? 4 கூற்று இருக்கு. Lesser than, greater than, equal to and not cannot compare. ஒப்பிட முடியாதது. எந்த கூற்று சரியானது அப்படின்னு சொல்லுங்க. 235 253 விட சிறியதா, பெரியதா, சமமா அல்லது ஒப்பிட முடியாதா? அடுத்தது 10வது கேள்வி. Which number is greater? இது இந்த ரெண்டுல எந்த நம்பர் பெரிய எண்? 456 அல்லது 378? எது பெரியது? 4 ஆப்ஷன் இருக்கு. இல்ல ரெண்டுமே சமமா, இல்ல ரெண்டையும் ஒப்பிட முடியாதா? எதுவோ அதை போடுங்க ஆன்சர்.
ஸோ 10 கேள்விகளுக்கும் ஆன்சர்ஸ் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா எழுதியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த பாடத்துல நம்ம மொத்தமா 6 டாபிக் ஃபர்ஸ்ட் பார்த்திருந்தோம். அதெல்லாம் என்னங்கிறது டிஸ்கஸ் பண்ணோம். ஏழாவதா 4 சப்டிவிஷன்ஸ் பார்த்தோம். கூட்டல் கழித்தல், பெருக்கல் வகுத்தல், addition, subtraction, multiplication and division. 4 subdivisions பார்த்தோம் அதுல Numbers அண்ட் it's Operations ல. ஸோ எல்லாமே கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். இது அடுத்தடுத்த டேர்ம்க்கும் இதே பாடம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா செகண்ட் டேர்ம்க்கும் தேர்ட் டேர்ம்க்கும் கண்டினியூ ஆகும். அடுத்த வருஷத்துக்கும் இதே லெசன்ஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ அதனால பேசிக் கிளியரா இருங்க. அதனாலதான் பெருக்கல் வகுத்தல் எல்லாம் உங்களுக்கு சிமுலேஷன்ல ஈஸியா காமிச்சேன். ஓகேவா? ஸோ இதோட இதுலயாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இன்னைக்கு பாடத்துல கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.